akilam tv நேயர்களுக்கு வணக்கம். கொழும்பு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், சந்தேக நபர் இருவரும் போலீசாரினால் சுட்டுக் கொலை. கொட்டாஞ்சேனை நேற்று இரவு துப்பாக்கிச்சூடு நடத்திய சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட 2 சந்தேக நபர்களும் காவல்துறையினரின் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்துள்ளனர். நேற்று இரவு போலீசாருக்கு சொந்தமான துப்பாக்கியை பறிக்க முயன்ற போது மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஆயுதத்தை காட்ட அழைத்து செல்லப்பட்ட போது அவரை சுட முயன்ற போது அவரை தடுத்து நிறுத்தினார். சம்பவத்தில் ஒரு போலீஸ் அதிகாரியும் காயமடைந்தார். சம்பவம் தொடர்பான உண்மைகளை தெளிவுபடுத்திய போலீஸ் ஊடக பேச்சாளர் மூத்த போலீஸ் கண்காணிப்பாளர் புத்திக மனதுங்க, நேற்றிரவு 9 மணியளவில் கொட்டாஞ்சேனை வீதியில் உள்ள ஒரு மொபைல் போன் கடைக்குள் 38 வயதுடைய சசிகுமார் என்ற நபர் சுட்டுக் கொல்லப்பட்டார். மோட்டார் சைக்கிள் வந்த இருவரால் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. துப்பாக்கிச் சூட்டுக்கு ஆளானவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் இறந்தார். மோட்டார் சைக்கிளில் தப்பி செல்லும் போது துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்ட 2 குற்றவாளிகளையும் போலீசார் துரத்தி சென்று கைது செய்தனர். மோட்டார் சைக்கிளில் மற்றும் கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியும் காவல்துறையினரின் காவலில் எடுக்கப்பட்டது. நேற்றிரவு சந்தேக நபர்கள் மறைத்து வைத்திருந்த மேலும் சில ஆயுதங்கள் குறித்து போலீசாருக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து சந்தேக நபர்கள் சம்பவ இடத்துக்கு அழைத்து செல்லப்பட்டனர். அங்கு சந்தேக நபர்கள் காவல்துறை அதிகாரிகளினால் துப்பாக்கிகளை பறித்து காவல்துறை அதிகாரிகளை சுட முயன்றனர். காவல்துறையினரால் உயிர்காக்கும் வகையில் சுடப்பட்ட பின்னர் 2 சந்தேக நபர்களும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் உயிரிழந்தனர். இந்த சம்பவத்தில் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் காயமடைந்தார். அவர் தற்போது கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இதுபோன்ற இலங்கையின் முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலம் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.